Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி இஞ்சி மாங்காய் thokku. அதுக்கு இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் சீவி அதை நம்ம துருவிக்கலாம். அதே போல் மாங்காய் பழுத்தும் பழுக்காத அரை மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு மிளகாய், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் நாலு ஸ்பூன் கடுகு எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருக்கேன். இது ஆறட்டும், நம்ம பொடி பண்ணிக்கலாம். இதை நான் போய் துருவிட்டு வந்துடுவேன். இஞ்சி இந்த மாதிரி ஒரு பெரிய துண்டு எடுத்து தோலை சீவி நம்ம வந்து அப்படியே வந்து இந்த மிக்சியில் தான் போட்டு துருவ போகிறோம். துருவிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா மாங்காவை துருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைக்க வேண்டிய பொருளை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நம்ம ஒன்று ரெண்டாக தான் நம்ம பொடிக்க போகிறோம். அதாவது ரொம்ப நைஸாக பொடிக்க வேண்டாம். கல் உப்பு சேர்த்து பொடிச்சிட்டோன்னா நல்லா ஈஸியாக பொடிஞ்சு வந்துடும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தான் நம்ம பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன், அது காயட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் கடுகு போடுறோம். கடுகு வெடிக்கட்டும். நல்லா இது சப்பாத்தி தோசையோடு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி சேர்த்துக்கிறதால நமக்கு வாயு தொல்லையும் இருக்காது. கடுகு வெடிக்கட்டும் பார்க்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வெடித்து வரட்டுங்க. இப்போ மாங்காய் துருவலை சேர்த்துக்கணும். சிம் பண்ணிக்கோங்க. மாங்காய் துருவல் இருக்கிற அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இன்னும் ஈரப்பசை போகணும். நல்லா எண்ணெயிலேயே வதக்கி கொடுக்கணும்.
இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கிறதால ஒரு அரை ஸ்பூன் தான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வதக்குறதுல தான் இது கெடாமல் இருக்கிறது. எண்ணெயும் உப்பு தான். நீங்கள் வந்து எந்த ஊறுகாய் செஞ்சாலும் வினிகரே சேர்க்காதீங்க. ஒரு பிஸ்னஸ் லெவலில் பண்ணால் கூட வினிகர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. பேக்கிங் டைம் த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருங்க. உப்பும் எண்ணெயும் தான் அதை வந்து ப்ரிசர்வேட்டிவாக இது பண்ணும், பாதுகாத்து வச்சுருக்கோம். நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். வதங்கிடுத்து அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி தனி மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது மசாலா எதுவுமே உங்களுக்கு கருகாது. ஏன்னா எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு இருக்குது. அதோட காஷ்மீர் சில்லி ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு எதுவும் நம்ம இப்போ போடலை, ஏன்னா நம்ம அரைச்சிக்கும் போது உப்பு போட்டிருந்தோம், கல் உப்பு. இப்போது நம்ம அரைச்ச பொடி சேர்த்துக்கலாம். இப்போது கலக்கிறது எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டோம். இப்போது அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன், உப்பு சேர்க்கலை. இப்போது இதோ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து கொடுத்துட்டுருங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் கலந்து கொடுத்துருங்க. காரம் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாவெல்லாம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி, தனி மிளகாய்த்தூள் போடுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் நான் வீட்டில் அரைச்சது தான். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம இஞ்சி மாங்காய் thokku ரெடி ஆயிடுச்சு. நல்லா ப்ரெட்டில் வச்சும் சப்பாத்தியில் ரோல் பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன்.